வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் முதியவர் உயிரிழப்பு, உடற்கூற்று பரிசோதனையில் வெளியான அதிர்ச்சி தகவல். தற்போதைய அரசாங்கம் அடுத்த ஆண்டு ஆட்சியில் இருக்காது, சஜித் அணி தெரிவிப்பு. வரலாற்று சிறப்புமிக்க முருகனாலய சூழலில் முளைத்த புத்தர் சிலை. லஞ்ச பணத்தை பகிரிடும் அரசு நிறுவனங்கள் அம்பலமாகும் அதிர்ச்சி தகவல். அஸ்வெசும திட்டத்தில் புதிய பயனாளர்கள் வெளியான தகவல். அடுத்த சில நாட்களில் கைதாக உள்ள நாமல் ராஜபக்ஷ. இலங்கையில் 16 ஆண்டுகளுக்கு பிறகு பரவும் நோய். மீண்டும் சீர்குலையும் வானிலை, பலத்த காற்று குறித்து வெளியான எச்சரிக்கை. யாழில் நிமோனியா காய்ச்சல் காரணமாக முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. பலாலி தெற்கு வசாவிளான் பகுதியைச் சேர்ந்த 75 வயதுடைய முதியவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் கடந்த சில தினங்களாக உடல் சுகயீனமடைந்த நிலையில் இருந்துள்ளார். இந்நிலையில் 22ஆம் திகதி யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆர்.ஜே. பாலசிங்கம் மேற்கொண்டார். நிமோனியா காய்ச்சல் காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. தற்போதைய அரசாங்கம் அடுத்த ஆண்டு மே 24ஆம் திகதிக்கு மேல் ஆட்சியில் இருக்காது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் மீதான அதிருப்தி பொதுமக்களிடையே மட்டுமல்ல, அறிவுஜீவிகள் மத்தியில் அதிகரித்து வருகின்றன. தொலைநோக்கு அல்லது அனுபவம் இல்லாத ஒரு குழுவிடம் அதிகாரம் ஒப்படைக்கப்பட்டால் என்ன நடக்கும் என்று நாங்கள் எச்சரித்தோம். இப்போது அதன் விளைவுகளை நாங்கள் காண்கின்றோம். இது வரலாற்றில் மிக குறைந்த முற்போக்கான அரசாங்கம். மக்களின் பிரச்சினைகளுக்கு அவர்களிடம் தீர்வு இல்லை. மேலும் அவர்களுக்கு வாக்களித்தவர்கள் இப்போது அதிருப்தியை வெளிப்படுத்துகின்றார்கள். அடுத்த ஆண்டு மே 24ஆம் திகதிக்கு முன்னர் அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்தவர்களே அரசாங்கத்தை வீட்டிற்கு அனுப்புவார்கள். இன்றைய திகதியை குறிக்கவும். அடுத்த ஆண்டு இந்த நாளுக்குள் அரசாங்கம் வீட்டிற்கு அனுப்பப்படும். எங்களால் அல்ல, அதற்கு வாக்களித்த மக்களால் எனவும் தெரிவித்துள்ளார்.
வரலாற்று பிரசித்தி பெற்ற உகந்தைமலை முருகன் ஆலய கடற்கரை சூழலில் உள்ள குன்றில் புத்தர் சிலையொன்று வைக்கப்பட்டுள்ள விவகாரம் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. உகந்தைமலை ஆலய தீர்த்த கடற்கரையில் கடற்படை முகாமிற்கு அருகே உள்ள குன்றிலேயே குறித்த புத்தர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அங்கு பௌத்த கொடியை பறக்க விடப்பட்டுள்ளமையும் கடுமையான எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளது. உகந்தை மலையில் நாங்கள் முருகன் சிலையொன்று நிறுவ முற்பட்ட போது அனுமதி மறுக்கப்பட்டுள்ள நிலையில் அதே சூழலில் இந்த புத்தர் சிலை எவ்வாறு வைக்கப்பட்டது என்று அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். கதிர்காமம் போல் உகந்த மலையையும் மாற்றுவதற்கு திட்டமிட சதி நடக்கின்றதா என்றும் இந்து மக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர். இலங்கையில் புகழ்பெற்ற இந்து கோயில்களில் ஒன்றான உகந்தைமலை வேலாயுத சுவாமி கோயில் குன்றில் முளைத்த சிலை பௌத்த ஆக்கிரமிப்பின் மற்றுமொரு அங்கம் என்று மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். பல அரசு நிறுவனங்கள் திட்டமிட்ட முறையில் லஞ்ச ஊழலில் ஈடுபடுவது குறித்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக லஞ்ச ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசு திணைக்களங்களில் உள்ள அநேக நபர்களின் ஆதரவுடனேயே இது இடம்பெறுகின்றது எனவும் லஞ்ச ஊழல் பற்றிய சார்த்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசநாயக்க தெரிவித்துள்ளார். லஞ்சமாக பெற்றுக்கொண்ட பணத்தை லஞ்சம் பெறுவதுடன் தொடர்புபட்டு அந்த திணைக்களத்தின் அனைத்து ஊழியர்களும் பங்கிட்டுக் கொள்கின்றனர் எனவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மோட்டார் போக்குவரத்து திணைக்கள அலுவலகத்தில் விசேட சோதனையில் ஈடுபட்ட ஆணைக்குழுவின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். மேலும் சோதனையிடுவதற்கான அனுமதியை பெற்று நாங்கள் சோதனையிட்ட வேளை அதிகாரியொருவர் அலுவலகத்தில் 4.1 மில்லியன் ரூபாவினை மீட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அஸ்வெசும திட்டம் கிடைக்கப்பெறாதோருக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் அளவில் குறித்த திட்டம் கிடைக்கப்பெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது மாத்திரமன்றி கடந்த சில நாட்களுக்கு முன்னர் 4 லட்சம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும நன்மையை வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து குறித்த திட்டம் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் மே மாதத்திற்கான கொடுப்பனவில் சற்று தாமதம் ஏற்பட்டமையால் சில குழப்பங்கள் மக்கள் மத்தியில் நிலவியிருந்த நிலையில் 2 நாட்களுக்கு முன்னர் பயனாளர்களின் வங்கிக் கணக்குகளுக்கு பணம் வரவு வைக்கப்பட்டிருந்தது. அது மாத்திரமன்றி பொய்யான வதந்திகளும் பரப்பப்பட்டிருந்தன. 5000 ரூபாய் கொடுப்பனவு பெறும் பயனாளர்களுக்கான கொடுப்பனவு நிறுத்தப்பட்டுள்ளது என்றும் மே மாத கொடுப்பனவு வங்கிக் கணக்குகளுக்கு வரவு வைக்கப்படாது என்றும் தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் அஸ்வெசும பயனாளர்கள் தற்போது தங்கள் நலன்புரி கொடுப்பனவுகளை வங்கியிலிருந்து பெற்றுள்ளனர். இதேவேளை குறித்த நலன்புரி திட்டம் கிடைக்கப்பெறாத குடும்பங்களுக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் அவர்களுக்கான திட்டம் கிடைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தன்னை கைது செய்ய அரசு தரப்பு நடவடிக்கை எடுத்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கிறிஸ் பரிவர்த்தனை தொடர்பில் தான் அடுத்த வாரம் கைது செய்யப்படுவேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர்களான கெஹலிய ரம்புக்வெல மற்றும் மகிந்தானந்த அழுத்கமகே ஆகியோரின் நலன் தொடர்பில் விசாரிக்க வெலிக்கடை சிறைச்சாலைக்கு நாமல் சென்றிருந்தார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: கிறிஸ் பரிவர்த்தனை ஒப்பந்தம் தொடர்பான போலியான ஆதாரங்களை உருவாக்கி தன்னை கைது செய்ய தயாராகி வருகின்றனர். அதன்படி அடுத்த வாரம் முதல் அவர்களுடன் தான் இணைய வாய்ப்புள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கையில் சுமார் 16 ஆண்டுகளுக்கு பிறகு சிக்கன் குனியா வைரஸ் நோய் பெரிய அளவில் பரவி வருவதாக பேராசிரியர் நீலிகா மாலவிகே தெரிவித்துள்ளார். ஆக்ஸ்போர்ட் நானோபோர் பகுப்பாய்வு முறையை பயன்படுத்தி முன்னெடுக்கப்பட்ட மரபணு ஆராய்ச்சியில் இந்த விடயம் வெளிப்பட்டுள்ளதாக பேராசிரியர் தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: தற்போது பரவி வரும் சிக்கன் குனியா வைரஸ் இந்து சமுத்திரத்தில் பரவக்கூடிய வைரஸ் பரம்பரையைச் சேர்ந்தது. இது பல தனித்துவமான பிறழ்வுகளுடன் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கை தற்போது 16 ஆண்டுகளுக்கு பிறகு 2024ஆம் ஆண்டின் இறுதியில் இருந்து ஒரு பெரிய சிக்கன் குனியா பரவலை எதிர்கொண்டு வருகின்றது. தற்போது பரவி வரும் சிக்கன் குனியா வைரஸ் பிறழ்வின் முழு மரபணு ஆய்வினை நாம் மேற்கொண்டோம். இந்த புதிய பிறழ்வுகளில் சில முன்னர் வகைப்படுத்தப்படாததால் அவை கொசுக்களுக்குள் உடற்தகுதி, வைரஸ் பிரதிபலிப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு தவிர்ப்பை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை கண்டறிவது முக்கியமானது எனவும் பேராசிரியர் நீலிகா மாலவிகே தெரிவித்துள்ளார். பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி கொழும்பு முதல் புத்தளம் மற்றும் மன்னார் முதல் காங்கேசன்துறை வரையிலான கடற்கரையோர பகுதிகளிலும், காலி முதல் அம்பத்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலான கடற்கரையோர பகுதிகளிலும் காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு 55 முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் கடல் பகுதிகளில் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடற்தொழிலாளர்கள் மற்றும் கடற்சார் சமூகத்தினர் இதுகுறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.